Hello everyone, welcome back to Basha samayal. இன்னைக்கு வீட்டிலேயே சிம்பிளான மெத்தடில் Butter naan எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது ரெஸ்டாரண்ட்டில் வாங்குற மாதிரியே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் ஈஸ்ட் ரெண்டு ஸ்பூன், சர்க்கரை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வார்ம் வாட்டர் போட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அரை கிலோ மைதா மாவு, இரநூறு கிராம் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆலிவ் ஆயில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ண ஈஸ்ட்டு தண்ணி சேர்த்து நல்லா பிசைச்சிக்கலாம். இது சப்பாத்தி மாவு மாதிரி இருக்காது, கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்கும். ஆயில் ஆட் பண்ணிட்டா சரியாயிடும். ஈர துணி போட்டு மூடி ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். மாவு நல்லா உப்பி டபுள் சைஸாக வந்திருக்கும். இப்போ சப்பாத்தி மாவுக்கு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இது பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு இதில் மொத்தம் இருபத்தி நாலு நான் வந்துச்சு. இதை சப்பாத்தி மாதிரி வேணால் ஓவல் ஷேப்பில் திரட்டிக்கலாம். கொஞ்சம் மெலிசாக தான் திரட்டணும். அப்புறம் ஒரு பவுலில் கொத்தமல்லி கொஞ்சம், பூண்டு, பட்டர் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதை நான் மேலே இது பண்ணிக்கலாம். இப்போ தவா வச்சு ரெண்டு பக்கமும் சுட்டு பட்டர் போட்டு எடுத்தால் சுவையான நான் ரெடி.